மருத்துவர் நாளைய மருத்துவர் அம்மா போலே நானுமே ஆவேனே மருத்துவர். ஆங்கில மருத்துவர் என் கனவு அதை அடைவதே என் விருப்பு. கனவு காணுங்கள் என்றாரே அப்துல் கலாம் அவர்களே. இன்றே கனவு காண தொடங்கிவிட்டேனே நாளைய மருத்துவர் கனவை நனவாக்க. படிப்பையே நெஞ்சில இருத்தி படிப்பிலே முழு கவனத்தை செலுத்தி பொது நல மருத்துவராய் ஆவதே எனது லட்சியமே. கடவுளுக்கு அடுத்த நிலை மருத்துவரே, அதில் மாற்று கருத்தொன்றும் இல்லைங்களே. கடவுளுக்கு அடுத்த நிலை மருத்துவரே, இதில் மாற்று கருத்தொன்றும் இல்லைங்களே. போதிய ஓய்வு கிட்டாத பணியே மருத்துவர் பணி ஆகுமே. சேவை அர்ப்பணிப்பு தியாகமே மருத்துவர் பணி ஆகுங்களே.